நிறைய நேரத்துல சரித்திரங்களை படிக்கிறது முக்கியம்னு நம்ம சொல்றோம். நான் சொல்றேன், சரித்திரத்தை படிக்கிறத விட சரித்திரம் படைக்கிறது ரொம்ப முக்கியம். ஆமாம், ஹிஸ்டரியை படிச்ச நிறைய பேர் தோத்துட்டாங்க. ஆனா ஹிஸ்டரி மேக்கர்ஸ் எப்பவுமே ஜெயிச்சவங்க தான். நிறைய நேரங்கள்ல நியாயப்பிரமாணத்தை படித்தவர்கள், கர்த்தர் செய்ததை படிச்ச நிறைய பேர் இயேசு விசுவாசிக்கல. ஆனா புறஜாதியிலிருந்து வந்த ஒருத்தன் விசுவாசிச்சு ஒரு புதிய கலாச்சாரத்தை அவனால உண்டாக்க முடியுது. அப்படி செய்தவர்கள் தான் நான் இப்ப சொன்ன குஷ்டரோகியும் இந்த தேவாலய தலையனும். அவர்கள் படிச்ச சரித்திரங்கள் சொல்லுது, இதெல்லாம் இவர் இயேசுவை ஏத்துக்க வேணான்னு. அவங்க படிச்சதும் அவங்களுடைய கலாச்சாரமும் அவங்களுடைய முறைமைகளும் சொல்லுது, வேணாம், இயேசு வந்து வேதத்துக்கு புறம்பா பேசுறாரு, அவர் சொல்றதை கேட்காத. ஆனா ஒருவன் துணிஞ்சு போய் அவருடைய பாதத்தில் விழுந்து, எங்க வீட்டுக்கு வாங்க, என் பிள்ளை மேல நீங்க கை வச்சீங்கன்னா அவன் கண்டிப்பா சுகமாயிருவா அப்படின்னு. எதை நம்ம இருதயத்தில் நினைக்கிறோமோ அதுதான் நம்ம வார்த்தையாக மாறும். எதை நீங்க விசுவாசிக்கிறீங்களோ அதை தான் நீங்க பேசுவீங்க. அப்போ உங்களுடைய மனதே, learn to stretch your heart. உங்களுடைய இருதயத்தை விரிவாக்குங்கள், இருதயத்தை பெரிதாக்குங்கள். பாருங்க, புதிய உடன்படிக்கையில கர்த்தர் செய்த மிகப்பெரிய மாற்றம் என்ன பாஸ்டர்? என்ன பெரிய விஷயம்? பழையவைகள் ஒளிந்து போயினா எல்லாம் புதிதாயினான்னு சொல்லுதே, என்ன மாற்றம் நடந்திருக்கு? நான் அப்படியே தான் இருக்கேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, பைபிள் ஒரு மிக முக்கியமான மாற்றத்தை பற்றி சொல்லுகிறது. அது என்ன மாற்றம் தெரியுமா? கல்லான இருதயத்தை எடுத்து போட்டு சதையான இருதயத்தை அவர்களுக்கு கொடுப்பேன். கல்லான இருதயத்தை எடுத்து போட்டுருவேன், சதையான இருதயத்தை கொடுப்பேன்னு சொல்றாரு. என்ன வித்தியாசம்? கல்லை எக்ஸ்பேண்ட் பண்ண முடியாது, சதையை ஸ்ட்ரெச் பண்ணலாம். நீங்க சதையான இருதயம் ஸ்ட்ரெச் பண்ணக்கூடியது, it can expand. ஆண்டவர் நம்ம இருதயத்தெல்லாம் எப்படி கொடுத்திருக்கிறாரா? நாளுக்கு நாள் பேசி பேசி கர்த்தர் நம்முடைய எதிர்பார்ப்பை விருத்தியாக்குகிறார். நம்முடைய கொள்ளளவை கர்த்தர் பெரிதாக்குகிறார். Stretchable, be stretchable. ஆண்டவர் உங்கள்கிட்ட பேசும்போது உங்களுடைய இருதயம் என்ன ஆகணும்னா நெக்ஸ்ட் லெவல் எக்ஸ்பெக்டேஷனுக்குள்ள வரணும். ஒரு புதிய காரியத்தை பாருங்க, ஆண்டவர் சொல்றாரு, முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம், இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், அது இப்பொழுது என்ன ஆகுமா? சி, நியூ திங்ஸை நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணோம்னா ஓல்டுலேயே உட்கார்ந்துருக்க கூடாது. இதுவரைக்கும் நடந்ததுலையும் இதுவரைக்கும் கேள்விப்பட்டதையும் இதுவரைக்கும் பார்த்ததையுமே நீங்க ஃபிக்ஸ் பண்ணிக்காதீங்க. இன்றைக்கு கர்த்தர் ஒரு புதிய காரியத்தை உங்க வாழ்க்கையில தொடங்குவார். எக்ஸ்பெக்டிங் அ நியூ திங், ஒரு புதிய அற்புதம், ஒரு புதிய ஆசீர்வாதம், ஒரு புதிய உயர்வு, ஒரு புதிய முன்னேற்றம், ஒரு புதிய வளர்ச்சி, எல்லா பகுதியிலும் நெக்ஸ்ட் லெவல் எக்ஸ்பெக்டேஷன் இயேசுவின் நாமத்தில் இந்த நாளிலிருந்து வருவதாக. ஆமென். இதுவரை நான் அப்படி கேள்விப்பட்டதில்ல, இதுவரைக்கும் நான் அப்படி பார்த்ததில்ல, ஆனாலும் I am going to believe for that. அதை நான் நம்ப போறேன். இப்போ இந்த தேவாலய தலைவன் வந்து வாங்க வீட்டுக்கு வாங்க அப்படின்னு கூட்டிட்டு போற வழியில நீங்க கீழே படிச்சீங்கன்னா 12 வருஷம் பெரும்பாடுள்ள ஸ்திரீ இயேசுவின் வஸ்திரத்தை தொடுகிறாள். அகெயின் அ மிரக்கல், மறுபடியும் ஒரு அற்புதம். இவளுக்கு என்ன அற்புதம் தெரியுமா? பாரம்பரியம், கலாச்சாரம், மதம் இதையெல்லாம் தாண்டி இவளுக்கு என்னன்னா சயின்டிபிக் ப்ரூஃபே உடைக்கிறா.
இந்த ஸ்திரீக்கு என்ன பிரச்சனைனா, 12 வருஷம் நான் வைத்தியம் பார்த்து, 12 வருஷம் ஏராளமான மருத்துவர்களை பார்த்து, ஆஸ்தியெல்லாம் செலவு பண்ணி எல்லாமே பண்ணி பார்த்தேன், சற்றாகிலும் என்ன ஆகல, குணமாகல, கொஞ்சம் கூட குணமாகல, இம்ப்ரூவ்மெண்ட்டே இல்லை, வர வர மோசமாயிட்டேன், காசும் செலவாயிருச்சு, சரீரத்துல சுகமும் போயிருச்சு, என்னால முடியல. அந்த நிலையில இருக்கிறவள் இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு இப்பொழுது அவள் ஒரு முடிவெடுக்கிறாள். என்ன எப்படி பேசுறானா, இன்றைக்கு நான் போய் அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தையாகலும் தொட்டால் நான் என்ன ஆயிருவேன்? என்ன ஒரு எக்ஸ்பெக்டேஷன் பாருங்க. This is a new expectation. ஒவ்வொரு முறையும் சுகமாகணும்னு தான் டாக்டர்கிட்ட போறேன். ஆனா சொல்லிட்டாங்க இந்த வியாதி சுகமே ஆகாதுன்ட்டாங்க, கஷ்டம், நீ அட்ஜஸ்ட் பண்ணி தான் இருக்கணும்னு அத்தனை மருத்துவரும் சொல்லி அவங்க சொன்ன மாதிரி தான் சுகமாகல. ஆனாலும் இவள் சொல்லுகிறார், மருத்துவர்கள் முடியாது என்று சொன்னாலும் என் இயேசு நினைத்தால் முடியும், அவரால் முடியும் என்கிற ஒரு எதிர்பார்ப்பு. அதாவது மருத்துவத்தினுடைய ஞானத்தை தாண்டி கர்த்தருடைய வல்லமையின் மேலே ஒரு நம்பிக்கையும் ஒரு விசுவாசமும் ஒரு எதிர்பார்ப்பும் ஒரு 12 வருஷம் கஷ்டப்படுற ஸ்திரீக்குள்ள இருக்குது. அவளும் ட்ரெடிஷனை உடைச்சுதான் வரா. அந்த நாட்கள்ல ஸ்திரீகளுக்குள்ள வழிபாடு இருந்துச்சுன்னா வீட்டை விட்டு அவங்க வெளியே வரக்கூடாது. வீட்டை விட்டு வெளியே வந்தால் அதுக்கு மிகப்பெரிய லா இருக்கு. வெளியே வந்தா அவங்க என்ன பண்ணணும், அவங்கள தொட்டா அவங்க என்ன பண்ணணும்னு பெரிய லா இருக்கு. சமுதாயத்துக்குள்ள மற்றவங்க இருக்கிற இடத்துக்கு வரவே கூடாது. அப்போ கலாச்சாரத்தையும் சயின்டிஃபிக் ஃபேக்ட்ஸையும் எல்லாத்தையும் உடைச்சிட்டு ஒரு ஸ்திரீ எதிர்பார்க்குறா, நீங்கள்லாம் என் அற்புதத்தை தடுக்க முடியாது, உங்களெல்லாம் தாண்டி நான் இன்னைக்கு சுகமாக போறேன், இந்த கூட்டத்துக்குள்ள நான் வருவேன், இயேசுவை பார்ப்பேன், இயேசுவின் வஸ்திரத்தின் ஓரத்தை தொடுவேன், நான் சுத்தமாவேன் என்று அறிக்கை செய்து புறப்படுகிறாள். அவள் சொல்லி கொண்டே போகிறார். அதனால தான் நான் சொல்றேன், நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்களோ அதைத்தான் பேசுவீங்க. சில நேரத்துல நம்முடைய எதிர்பார்ப்புகளை நாம் பேசும்போது மற்றவர்களுக்கு அது பைத்தியக்காரத்தனமாக தோன்றலாம். பரவாயில்லன்னு சொல்றேன், நிறைய நேரங்கள்ல விசுவாசத்துல பேசினவங்களாம் பைத்தியக்காரத்தனமா தான் தெரிஞ்சது. ஆனால் அது நடக்கும் போதோ அது நார்மல் ஆயிரும். ஆமென்.